ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பீம்ஸ்ல நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொழினாங்க. ஹஜ் பெருநாளை முன்னிட்டு ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி யூடியூப்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க ஃபஸ்ட் கமெண்ட்ல லிங்க் தரேன், மறக்காமல் அதை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரிச் லுக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனை தாங்க பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. மொலினாவோட open and close timing and இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
சலாம் பாய்.
ஏதோ ரிச் லுக்குன்னு சொல்லிட்டு ஏதோ படம் வந்துருக்குன்னு சொன்னாங்களே.
இது புதுசாக வந்திருக்கு பாய். இப்போ ரிச் லுக் இன்றைக்கி தான் வந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தது பாய். தான் ரிச் லுக்கு ஸ்பெஷல் மாடல் இதுதான்.
அது சரி, அப்படியா?
இது வந்து ஒரு 3 டிசைன் வந்திருக்கு.
ஆ, 15 கலரு.
3 15 கலரு, 3 3 டிசைன் எல்லாம். 3 டிசைனில் 5 5 கலர் வரும் எல்லாமே.
சரி சரி சரி, காமிங்க.
ஃபஸ்ட்டு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நல்லா அழகான டிசைன்.
சுட சுட உடைக்கிறீங்க இப்போ தான்.
இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்த மாடல், நல்லா அழகான டிசைன் இது.
ம்,
இப்போ தான் உடைக்கிற எந்த இருக்குது ரிச் லுக் அப்படியே
பார்க்கவே ரிச்சாக இருக்கா?
ரிச் மாடல் தான் எல்லாம்.
ம்.
ரிச் கலெக்ஷன் தான் ஃபுல்லாக நம்மள. பாருங்க, ஃபஸ்ட்டு கலரில் பச்சை கலர் இது ஒன்று.
ஆ,
இது வந்து 140 ரூபா தான் வரும். நல்லா அழகான டிசைன் இது.
என்ன பாய் ரிச்சுன்றாவே ரேட்டு கூட கூட இருக்குன்னு பார்த்தா கம்மியாக சொல்கிறீங்க.
நல்லா ரிச் மாடல் தான், ரிச் ஸ்ட்ரீட் தான் எல்லாம்.
அது சரி, ரேட்டு கம்மியாக சொல்கிறீங்களா?
நம்ம கடையில் எல்லாமே கம்மியாக தான் போய் இருக்கும்.
பரவாயில்லையா?
ஒரிஜினல் பொருள் தருவோம் பாய் நம்ம.
ஆ
மூணாவது கலர், ஃபஸ்ட்டு கலரு, இது செகண்ட் கலரு, இது தேர்ட் கலரு, இது ஃபோர்த் கலர். இதை பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இது ஒரு கலரு.
ஆ, எப்படி இது பண்ணி காட்டுங்க, அப்படி மடித்து காட்டுங்க, அப்படி அப்படி.
ஃபுல் ஜரி உங்களுக்கு எல்லாம் நல்லா வித்தியாசமாக இருக்கும் பாய். நல்லா அழகான டிசைன் எல்லாமே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஆ, அந்த மாதிரி. ஆ ஆ,
இது ஃபஸ்ட்டு டிசைன். இது பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு டிசைன்லேயே அஞ்சாவது டிசைன். இதுவும் நல்லாயிருக்கும். டார்க் க்ரீன் இது.
இது இதே ஒரு மாதிரியா இருக்குப்பா ஜரிகாவே.
ஜரி நல்லா சூப்பர் ஜரி பாய். இது ஸ்பெஷல் ஜரி இதுதான், ரிச் மாடலில் தான்.
ஆ, அதான் ரிச்சு.
அதாவது பெருசாக போட்டாலும் கொஞ்சம் தெரியுண்டு, கொஞ்சம் லேசாக உள்ள உள்ள இருக்க மாதிரி அப்படியே உள்ள மறைச்சி.
ஆ
ஆனால் ஜரி இல்லாமல் இல்லை. இது ரெண்டாவது டிசைன் பாருங்கள்.
ஆ,
இது ஒரு கலரு. எல்லாம் ஃப்ரெஷ் மாடலில் தான் பாய் எல்லாமே.
அது சரி, அதான் பிரிக்கிறீங்க.
இப்போ வந்து இதுதான் பிரித்து வச்சுருக்கோம் எல்லாம் காமிக்கிறதுக்கு தான். எல்லாம் 140 ரூபா தான் இது. ஸ்பெஷலு ரிச் இதுதான், ரிச் ஸ்பெஷல் இதுதான்.
ஆ,
இந்தாங்க, இது ஒரு கலரு, செகண்ட் கலர் இது.
ம் ம்,
இதை பாருங்க,
கொஞ்சம் மடித்த மாதிரி காட்டுங்க அப்படி.
இது மூணாவது கலர்.
ஆ சரி சரி சரி.
இது இது இதை பாருங்கள், இது நல்லா இருக்கும். அழகா இது பிளாக்கு
ஆ ஆ
ப்ளூவும் கலந்த மாதிரி வயலட் கலந்த மாதிரி. இது ஒரு கலரு, இதுவும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க அடுத்த கலர், அஞ்சாவது கலர். இது பாருங்க, நல்லா வித்தியாசமாக இருக்கும். அப்படியே காமி
நல்ல கலராக இருக்கு.
நல்லா வித்தியாசமாக இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு நல்லா. இது வந்து ரெண்டாவது டிசைனில் அஞ்சாவது கலர் இது.
ஆ நல்லா நல்லா இருக்குப்பா இது.
இது மூணாவது டிசைன் காமிக்கிறேன் பாருங்க பாய். இது இதுதான் ஃப்ரெஷ் மாடல் தான் எல்லாமே. அப்படியே ஃபுல்லாக வரும் ரோல் உங்களுக்கு.
ம். ஆ ஆ.
மேட் இன் ஜப்பான் தான் அடித்து வரும் எல்லாத்துலேயும். இந்த பாருங்க.
சரி, இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சா?
ஆமாம், இப்போ தான் போய் அஞ்சு காலைல தான் வந்துச்சு. இது ஃபுல்லாக அடித்து வரும்.
ஆ, மேட் இன் ஜப்பான்.
அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து இந்த இருக்கு பாருங்க ஃபேப்ரிக்கு மேட் இன் ஜப்பான் சேலையிலே அடித்து வரும் உங்களுக்கு.
ஆ அது சரி.
இதுதான் வந்து உங்களுக்கு நம்மள்ட்ட மெயின்.
ஆ
இந்த பாருங்க ஃபஸ்ட்டு.
நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்.
இது மூணாவது டிசைன் பை. இது ஒரு கலரு.
ம்.
இந்தாங்க, இது ரெண்டாவது கலர். இது ஒன்று.
ஆ ஆ.
இந்தாங்க, இது மூணாவது கலரு.
அப்படி மடித்த மாதிரி காட்டுங்க. அப்படியா? ஓகே.
இது மூணாவது கலர். இது
ம்.
இந்தாங்க, இது நாலாவது கலரு. இது அஞ்சாவது கலரு.
சரிங்க சரிங்க, ஒரு நிமிஷம். இதை கொஞ்சம் இது பண்ணி காட்டுங்க. ம். ஓகே.
இது நாலாவது கலரு. அஞ்சாவது கலர் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. இது அஞ்சாவது கலர். இது எல்லாமே full Japan by rich model, rich தான் எல்லாம். ரிச் கலெக்ஷன் தான் எல்லாமே நம்மள்ட்ட.
அது சரி.
எல்லா சேலையுமே ரிச்சாக தான் இருக்குது நம்மள்ட்ட.
ஆ ஆ. கடைக்கு வந்தால் நிறையா பார்க்கலாம்.
நிறைய இருக்குது பாய், எக்கச்சக்கமாக இருக்குது பாய்.
ஆ ஆ.
இதெல்லாம் சூப்பர் டிசைன் பாய். இதெல்லாம் அசிஃபா போன தாட்டி போட்டது தான் இதெல்லாம்.
ஆ, நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் அதனால.
ஆமாம், இது வந்து அசிஃபா தான். இதெல்லாம் நல்லா நான் நிறையா போகுது. இதெல்லாம் எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்போம்.
ஆ ஆ.
எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஸ்டோன் வச்ச சாரியும் வச்சுருக்கீங்க.
ஸ்டோன் இருக்குது பாய், நிறைய இருக்குது பாய் ஸ்டோனு.
ம்.